sandiyarinkathal. அத்தியாயம் 4. புதிய முகம், மறக்காத நெஞ்சம். அடுத்த நாள் கடற்கரை சூரியன் மெல்ல உறங்க முயன்று கொண்டு இருந்தான். சண்டியர் மணலின் மேல் நடை போட்டுக் கொண்டிருந்தான். எதிரே மர்லின் மற்றும் ஒரு சிறிய அழகான சந்தியா. சண்டியரை பார்த்தவுடன் ஓடி வந்தாள் சந்தியா. அம்மா சொன்னார்கள், நீங்கள் நன்றாக எழுதுவீர்கள் என்று. சிலேட்டில் காதல் உங்கள் கதைதானே என்று கேட்டாள். சண்டியர் சிரித்தார். ஆம், அது ஒரு சிறிய காதல், இன்னும் முடியாதது. சந்தியா சிரித்தாள். நானும் ஒரு கவிதை சொல்றேன், நீங்க கேட்பீர்களா என்று கேட்டாள். சரி சொல்லு கேட்போம் என்றான் சண்டியர். சில நேரம் பழைய பெயர்கள் புதிய இதயங்களில் துடிக்கத் தொடங்கும். அந்தக் கணம் நிஜமா அல்லது கனவா? இதை கேட்டவுடன் சண்டியர் நடுங்கி நின்றார். இதெல்லாம் நீ எழுதியதா என்று சந்தியாவிடம் கேட்டான். அதற்கு சந்தியா, அம்மா சொல்வார்கள், நான் அதை எழுதுவேன் என்றாள். சண்டியர் ஒரு கணம் மர்லின் மன்றோவை நோக்கினார். மர்லின் விலகி நின்று பார்த்தாள். அவள் கண்களில் கண்ணீர், ஆனால் இப்போது சோர்வில்லாத அமைதி. சண்டியர் சந்தியாவிடம் மெல்ல கேட்டார், உனக்குத் தெரியுமா உன் பெயர் எப்படி வந்தது என்று? சந்தியா தெரியாது என்பது போல் தலை அசைத்தாள். ஒரு நாள் சொல்றேன். சிலேட்டில் காதல் கதையின் உருவாக்கம் நீதான். ஒரு காதல் வாழவே முடியவில்லை என்றாலும் அது மறக்க முடியாத, மறைக்க முடியாத சின்னங்களாக மறுமுறையும் வாழும், அடுத்த தலைமுறையில் கூட என்றார் சண்டியர். சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்த பின்னர் விடை பெற்று வீடு திரும்பினர்.